அனைவருக்கும் வணக்கம் தனுசுராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் மேஷத்தில் சூரியனும் சுக்கரனும் சஞ்சரிக்கிறாங்க ரிஷபராசியில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு சுக்ரன் ராகு செவ்வாய் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய தடங்கல்கள் அனைத்தையும் எதிர்நீச்சல் அடித்து தவிடு பொடி ஆக்கும் யோகம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி கிரகங்களுடைய நிலைகளை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்த வார கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை ராசியிலும் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியிலும் சஞ்சரிக்க இருக்காரு இப்படி முழு சுப கிரகமான குருவினுடைய பெயர்ச்சி நடைபெறுவதால் அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமை இருக்குதுங்க அதிலும் இந்த சிம்மம் துலாம் ராசிகளை பார்க்கிறாருங்க இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில கன்னி திருச்சகம் மகரம் ஆகிய ராசிகளை குரு தனது சுப பார்வைகளால் வலுப்படுத்துகிறார் எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க அதற்கு முழு சுப கிரகமான குரு பகவான் பக்க உறுதுணையாக செயல்பட இருக்காருங்க முதலும் முடிவுமான சூரியன் தனது உச்ச ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக இவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் துரிதமாக நடைபெறுங்க அதே போல ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க கிருஷ்ண கிரகமான சூரியன் வலுப்பெற்றிருப்பதால் உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் குறையுங்க புதிய வாய்ப்புகளும் அரசாங்க ஆதரவுகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உச்ச சூரியன் வாரி வழங்க இருக்கிறாரு சுக்கரனை பொறுத்த வரைக்கும் உச்ச பெற்ற சூரியனுடனும் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு உச்ச பெற்ற சூரியனுடன் சுக்ரன் இணைந்து இந்த தருணங்கள்ல பல்வேறு பணிகள பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க ஏனென்றால் பொறுத்த வரைக்கும் குரு சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்க இருக்குதுங்க எனவே பல பணிகள்ல இந்த வாரத்துல சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க குடும்பத்தில் சுப நிகழ்வுகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகுங்க கலைத்துறை மற்றும் அரசியல் துறைகளில் உள்ள அவர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகளும் நிறைந்த வாய்ப்புகளையும் கிடைக்கக்கூடிய யோகத்தை சுக்கரன் மற்றும் சூரியனுடைய சஞ்சாரம் தெளிவுபடுத்துதுங்க கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்குங்க உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமை இருக்குது பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராகுவுடன் இணைந்து மீனராசியில் சஞ்சரிக்கிறாரு வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான வகையில் அமைந்திருப்பதால் புதிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் அதிகம் உண்டுங்க ஏனென்றால் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் சனி பகவானை விட்டு விலகி வந்திருப்பதே முன்னேற்றத்திற்கு ஒரு சிறந்த பலனா அமைய இருக்குது இதில் இருக்கக்கூடிய சிக்கல் சனி பகவானை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவோடு வந்து இணைந்திருக்கிறாரு சனியை ஒப்பிடுகையில் ராகுவினுடைய சேர்க்கை பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கை தேவை என்பதை புதனுடைய நீச்ச சஞ்சார நிலை அறிவுறுத்துதுங்க மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது புதனுடைய ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரிக்கிறாரு இதனால் பல தடைகள்கள் நீங்குவதற்கான யோகம் என்று ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணம் சென்றுவதற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கண்ணிராசியில் சஞ்சரிக்கும் கேதுவினுடைய நிலை உறுதியளிக்குதுங்க ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பாதையில் பாதி தூரத்தை கடந்துவிட இருக்கக்கூடிய இந்த நிலையில எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க நிச்சயமாக இந்த காலகட்டங்கள்ல பல தடைகள்கள் விலக இருக்குது சந்திரனை பொறுத்த வரைக்கும் சாதகமாக வளம் வருகிறாரு சந்திரனுடைய அமைப்பின் காரணமாக எடுக்கக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றியும் பல நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய இந்த நிலையினால எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடையில்லாமல் சிறந்த முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க மிகவும் வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை வாய்ந்த கிரகமான சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் தனித்து சஞ்சரிக்கிறாரு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க கூடிய இந்த காலகட்டில்ல குடம் குடமாய் நன்மைகளை வாரி வழங்குவார் என்பது ஐதீகமாக எதிர்நீச்சல் அடித்து வெற்றிகரமாக நன்மை நிறந்தவாயாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுதுங்க சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோகம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளும் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை சனி பகவான் கொடுக்க இருக்காருங்க இப்படி நவகிரகங்களுடைய அமைப்பு இருக்க இந்த வாரம் சாதகமான நன்மை நிறைந்த நிகழ்வுகள் என்ன சாதகமற்ற நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைய இருக்கு என்பதை விரிவா பார்க்கலாம் இவ்வளவு மேன்மைகள் நிறைந்த இந்த வாரத்துல தனுசராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியாதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குருவோடு சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறாருங்க மூன்றாம் இடத்தில் சனியோடு இருந்த செவ்வாயும் விரைவில் மீன ராசிக்கு செல்ல இருக்கிறாருங்க ஏழாம் அதிபதி புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அகலுங்க குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் வாரம் அமையிருக்குது சுபகாரிய தடங்கல்கள் தடைகள்கள் விலக இருக்குதுங்க உழைப்பு கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க மாமன் மைத்தினர்கள் உதவிகரமாக அமைய இருக்கிறாங்க தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை சுக்கரன் பலமாக இருப்பதால் முக்கியஸ்தர்கள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது போது அல்லது தேவையற்ற செலவுகள் அதிகரிக்குங்க தொழில் போட்டிகள் இருக்குங்க நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால தாயார் உடல் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது இரவு நேரங்களில் வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை மிக மிக அவசியம் நீண்ட தூர மாறுதல்கள் சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது விரும்பத்தகாத காரியங்களை செய்ய தூண்டப்பட இருக்கீங்க இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்ததுங்க தனுசு ராசினியர்களை பொறுத்த இந்த காலகட்டங்களில் எதை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து ஒருவருக்கு அல்லது இருவரிடம் ஆலோசித்து எந்த செயலையும் செய்வது நல்லது தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகவேந்திரரை வழிபட பாவங்கள் கரையுங்க பலன்கள் விளையும் தினமும் லட்சுமி நாராயணனை வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்